வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். இன்று முனைப்பாடியார் தம் நீதி நூலில் அறம் கேட்பதற்கு தகுதியற்றவன் யார் என்பதை பற்றி கூறுகின்றார். பாடல்: தன் சொல்லே மேற்படுப்பான் தண்டி தடி பிணக்கன் புன் சொல்லே போதரவு பார்த்திருப்பான் இன்சொல்லை ஏற்றிருந்தும் கேளாத ஏழையென இவர்களுக்கு ஆன்றவர்கள் கூறார் அறம். இந்த பாடலின் பொருள், தான் கூறும் சொல்லையே சிறந்தது என்று கூறுபவன் மானம் உடையவன், முரண்பாடு உடையவன், பிறர் கூறும் இழி சொற்களையே எதிர்பார்த்து இருப்பவன், இனிய சொல்லை கேட்க வாய்ப்பு உடையவனாக இருந்தும் அதை கேளாத மூடன் போன்ற இவர்களுக்கு பெரியோர் அறத்தை கூறமாட்டார் என்று கூறுகிறார் முனைப்பாடியார்.